மாடு கயிறு வாங்கண்ணே, மாடு கயிறு வாங்க. அப்ப இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி பின்னாடி வரீங்களா இல்லையா? என்ன நான் பேசாம போயிருவேன். அண்ணே மாய்க்கல் அண்ணே, நான் சொல்லிட்டே இருக்க மாட்டேன். டைம் ஆக ஆக கடவுட்டுக்கு மாடு வரும். மாடு கயிறு வாங்களா? மாடு கயிறு வாங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருங்க, பின்னாடி வாங்க. நான் சொல்லதான் முடியும். Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காலை. அந்த காலையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்பு வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் வடக்கு மாகாணம் தாய் கிராமம் தூவல் மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி சார்பாக அல்லிக்குளம் எ முத்துலட்சுமி முனியசாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களது சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களது சார்பாகவும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் விருமகனார் பெரியப்பன் அவர்களது சார்பாகவும் எஸ் தரைக்குடி டி முருகன் இருப்பு காரைக்குடி அண்ணாநகர் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுர சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாலம்பட்டி ஆறுமுகம் யாதவ் கன்னித்தாய் மகன் ஏ பால்பாண்டி யாதவ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை
முதுகுளத்தூர் மன்னார் சட்டமன்ற உறுப்பினர் முருகன் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
பட்டமங்கல நாடு பட்டமங்கல வெளியாரி பட்டவளர்ச்சியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுர சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி யாதவர் இளைஞரணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
கட்டுடமேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயாதந்த வீரமா, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் வடமஞ்சு விரட்டு என்றாலே தனி முத்திரை பதித்த
அரிட்டாபட்டி சுமதி சக மித்ராவரது காலை
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தாய் கிராமமான தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி அழகு யாதவ் மகன் கருப்பசாமி யாதவ், அமிர்தவள்ளி மகன் கே தங்கப்பாண்டி யாதவ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
சவல்பட்டி யாதவ் இளைஞரணி வடமலை யாதவ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து வார்த்தா
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றாது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
நாடு போற்று நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்க
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் தரைக்குடி ஸ்ரீ உமையநாயகி அம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
கடலாடி வட்ட பத்தாவது சுற்றில் களமாடுகின்ற காலை
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட,
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் என்றாலே மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
அரிட்டாபட்டி
சுமதி சக மித்ராவரது காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் தெய்வ திருமகனார் ஓனா முத்துராமலிங்க தேவர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் தரைக்குடி வானதி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எம் மகேஸ்வரி சபரிநாதன், புவனேஸ்வரி சபரிநாதன் அவர்கள் சார்பாக இனத்தி ஒன்றே சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
பேர் மட்டும் சொல்ல
சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தானே வருவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் doctor A P J Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூவல் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சுமதி சக மித்ரா அவரது காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அரிட்டாபட்டி அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர்கள் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும், நூத்தி எட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும், மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், வருவாய்த்துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media அன்பு சொந்தங்களுக்கும் மற்றும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கி மேடைக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பின்னாடி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக செவல்பட்டி ராஜகம்பளத்து நாயக்கர் இளைஞரணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
குலாம் முகமது குலாம் முகமது
சாயல்குடி ஒன்றிய செயலாளர் டி எம் குலாம் முகமது அல்லிக்குளம் முத்துலட்சுமி. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசா டி எம் சாயல்குடி ஒன்றிய செயலாளர் டி எம் குலாம் முகமது அவர் சார்பாகவும் அல்லிக்குளம் முத்துலட்சுமி முனியசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, மாட்டியோட உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்ற லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ் கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திராவிட மாடல் ஆட்சி முதல்வர் தொகுதி குளத்தூர் கிழக்கு பகுதி எஸ் பாலமுருகன் அறுபத்தி எட்டாவது வட்ட துணை செயலாளர் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த வார்பா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்ட முதுகுளத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன் அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வட்டாங்கல நாடு வெளியாறி பட்டவளர்ச்சியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களது சார்பாகவும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியருப்பன் அவர்களது சார்பாகவும் எஸ் தரைக்குடி இருப்பு காரைக்குடி அண்ணா நகர் டி முருகன் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயாதந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க. ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக.